அடுத்தபடியாக தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் முப்பதில் இடம் பிடிச்சிருக்கிறவர் சிவிகணேசன். கடலூர் மாவட்ட திட்டக்குடி தனி தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டார். தொழிலாளர் நலன், மக்கள் தொகை, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, வேலைவாய்ப்பு பயிற்சி, நகர்ப்புறம் மற்றும் ஊரக பகுதிகளுக்கான வேலைவாய்ப்பு, இந்த மாதிரியான பல்வேறு துறைகளை கையாளுறாரு. கடலூர் மாவட்டத்திலேயே கடைக்கோடியில் இருக்க திட்டக்குடி, அந்த தொகுதிக்குள்ளேயே ஒரு பின்தங்கிய ஒரு மாவட்டம்னே சொல்லலாம். மாநிலம் முழுமைக்கும் அவர் தொழிலாளர் நலனை பேண வேண்டிய அவர் தன்னுடைய தொகுதியிலேயே முக்கியமான சில சிறு குறு ஆலைகளை கூட கொண்டு வரல அப்படின்ற ஒரு குறை அந்த தொகுதி மக்கள்கிட்ட இருக்குது. குறிப்பாக அவரே பிறந்த இந்த பாசாறு, கழுகூர் இந்த மாதிரி கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிலத்தடி நீர் உவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதை குடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து கேன்சரு, அப்புறம் கிட்னி ஸ்டோன் இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள்லாம் அங்கே இருக்கிற மக்கள் அவதிப்படுவாங்க. அவங்களுக்கு சுத்திகரிப்பு நிலையத்தோடு கூடிய அந்த நீர்த்தேக்க தொட்டி வேணுன்றது அவங்களுக்கு கோரிக்கையாக இருந்தது. அதுவும் சரிவர செய்யப்படவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டம் அங்கே நிலவுது. ஆனாலும் கூட சிவிகணேசன் பார்த்தீங்கன்னா மாவட்டம் முழுக்க நன்கு அறிந்த முகமாக இருக்கார். அவர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் கூடயே இருந்தவர். அதனால் ஒட்டுமொத்தமாக மாவட்டத்துக்கு ஒரு பரிச்சயமான முகம் என்ற அடிப்படையில் சிவிகணேசன் அந்த மாவட்டத்துக்கான அமைச்சர் பிரதிநிதியில் ஒருத்தராகவும் இருக்கிறதுனால மீண்டும் அந்த தொகுதியில் அவர் தான் நிற்பார். வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது வெற்றி தோல்வி இழுபறி அப்படின்ற கேட்டகரியில் சிவிகணேசன் வெற்றின்ற இடத்துல ஐக்கியமாகிறார். இன்னும் அடுத்தடுத்த அமைச்சர்களுடைய வெற்றி வாய்ப்பு என்னன்றதை இனி ஒரு வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.